வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம mywifehasnoemotions அந்த அனிமேவோட எபிசோட் 3 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை காட்டுவாங்க. அது யாருக்கோ கால் பண்ணிருக்கும், யாருக்கும் இல்ல, இந்த மீனாச்சானுக்கு தான். மீனாச்சான் அதை எடுத்துட்டு கொசுக்கி ரெசிடென்ஸ்ல இருந்து பேசுறோம், நீங்க யாரு அப்படின்னோடனே இவ ஒரு பொண்ணு பேசுது. ஆமா இது தக்குமாவோட போன் தானே, நீ யாரு அப்படின்னு கேட்டோன்னே நானும் அவரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனா அபிஷியலா இல்ல அப்படின்னு சொன்னோன்னே இவ வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருவா. நான் தக்குமா சாமாவோட சிஸ்டர் தான், நீங்க வந்து நான் கால் பண்ணேன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டோன்னே மீனாச்சான் வந்து ஏதாவது ப்ராப்ளமா ஏதாவது அக்கேஷனா நான் சொல்லுங்க நான் சொல்லிடுறேன் அப்படின்னோடனே இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னோடனே போனை கட் பண்ணிடுவாவ. இந்த மீனாச்சான் அந்த போனையே வெறிச்சு வச்சு பாத்துக்கிட்டு இருக்கும். அப்ப தக்குமா உள்ள வந்தோடனே என்னாச்சு, என் ஸ்மார்ட் போனை வச்சு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டோன்னே அது ஒண்ணும் இல்ல அப்படின்னு அதுவும் சொல்லிடும். தக்குமா ஆபீஸ்ல இருக்கும்போது அவங்க தங்கச்சி அக்காரி கால் பண்ணும். கால் பண்ணிட்டு டப்பா தலையா, நீ உன்கிட்ட சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லையாடா, நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரப்போறேன் அப்படின்னோடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். அதுக்குள்ள போனை கட் பண்ணிட்டு வச்சிடும். அது இவன் இந்த அக்காரி லூஸ்க்கு என்ன ஆச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனோன்னே வா வா தக்குமா, நான் வந்து இன்னைக்கு எந்த டின்னருமே செய்யல, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டோன்னே அவன் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் வராங்க, அதனால நான் ஒன்னு சொல்லுவேன், தப்பா நினைச்சுக்காத, நீ இதுக்கு கீழே போய் ஒழிஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே அதுவும் சரி அப்படின்னு போய் அதுல உட்காந்துக்கும். அவளை உள்ள பார்த்துட்டு அவன் பொறுமையா அந்த டோரை முடிக்கிட்டே இருப்பான். அதுவும் 1.5 மணி நேரமா. அதை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும். மீனாச்சான் என்ன மன்னிச்சிடு, நீ வெளியில வந்துரு, இந்த மாதிரி என் தங்கச்சி வரப்போறா, அவளை மீட் பண்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் எனக்கும் சிஸ்டர் மாதிரி தானே, நான் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்பன்னு பார்த்து காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். யாரடா அதுன்னு பார்த்தா இந்த அக்காரி தான் வந்துட்டு அவனை புடிச்சு கத்த ஆரம்பிச்சிரும். ஏண்டா நீ கல்யாணம் பண்ணதும் இல்லாம உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குங்கிறத என்கிட்ட எப்படி நீ மறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு நீ ரொம்ப கேவலமானவன், நீ ஒரு லட்சர் அப்படின்னு பின்னால இருந்து தக்குமா சாமா லட்சரா, அப்பனா அவன் பொண்ணுங்க பின்னாடி சுத்துற கேவலமானவனா அப்படின்னோட உடனே தயவு செஞ்சு மீனா இந்த மாதிரி எல்லாம் விஷயத்தெல்லாம் ஆன்லைன்ல தேடி பார்க்காத அப்படின்னு வந்து இவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ரோபோட்டா, நீ ரோபோட் எல்லாம் வேற வாங்கியிருக்க, அதெல்லாம் என்கிட்ட சொல்லல அப்படின்னு அக்காரி கத்திக்கிட்டு இருக்கும் போது ஆமா இதுதான் மீனா நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரோபோட்டியா, இதெல்லாம் சாத்தியமா, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னோட இல்ல நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னோட வாவ் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியில போய் கதவை அடிச்சுட்டு உட்கார்ந்துருவா. தக்குமா சாமா ஒரு ரோபோ லவ் பண்றானா, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஏன்னா இவ வந்து ஒரு இன்டர் ஸ்பீஷியஸ் லவ் ஃபெட்டிஷா இருப்பா. ஒரு ஹியூமனு ஒரு ரோபோட்டை கல்யாணம் பண்ணிருக்கானா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிரும். இதுங்க இருக்கிறதுல எல்லாமே பைத்தியம் தான் போல இருக்குது. அவ உடனே ஒன்னும் பிரச்சனை இல்லையே, அந்த பொண்ணு பாட்டுக்கு ஓடிடுச்சு அப்படின்னோட இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு நாள் தான் சீக்கிரட்டா வச்சிருக்கிறதே, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பும் போதே உள்ள வந்துருவா. அது நான் அப்ப தெரியாம ஓடிட்டேன், ரோபோட்டும் மனுஷங்களும் லவ் பண்ணக்கூடாதுன்னு யாரு சொன்னது? ஆனா ஒண்ணு, நீ அண்ணனை லவ் பண்ணணும்னா என்ன முதல்ல தோக்கடிக்கணும், ஏன் கூட சண்டை போடணும் அப்படின்னு சொன்னானே. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பாடி கார்டு மோடுக்கு போயிடுறேன், உங்களை எந்த இன்ஜுரியும் இல்லாம அட்டாக் பண்ணிடுறேன், நான் ஃபர்ஸ்ட் தக்குமா கிட்ட கேட்டுடட்டுமா அப்படின்னோடனே ஐயோ உன்கிட்ட பேசுறதுதான் அந்த பைத்தியம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே இல்ல நாங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா பேசணும், நீ முதல்ல வெளியில எந்திரிச்சு போ அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு அவன் கேட்பான். இதெல்லாம் கேர்ள்ஸ் மட்டும் பேசிக்கிற விஷயம், நீ இருக்க கூடாது, நீ கிளம்பி போ. தக்குமாசாமா வெளியில போனோன்னா அக்காரி வந்து அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி, பொறுமையா பேசணும். ஆமா நீ குக் பண்ற ரோபோட் தானே அப்படின்னு கேட்டோன்னே அவ வந்து இல்ல நான் எல்லா வேலையும் செய்வேன், ஹவுஸ் ஒர்க் ரோபோட் தான் நான் பண்ணோன்னே அவ வந்துட்டு சரி நம்ம பொறுமையா சொல்லணும், எங்க அண்ணனை நீ லவ் பண்றியா அப்படின்னு கேட்டுட்டு ஐயோ தெரியாம கேட்டுட்டேனே இப்ப என்ன பண்றது அப்படிங்கும் போதே எனக்கு லவ்னா என்னன்னு புரியாது அப்படின்னு மீனா சொல்லிடுவா. ஒரு ஸ்பெஷல் பர்சனா இருக்கணும் அப்படின்னோட அப்பயும் அது என்னன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கும். சரி இப்ப நான் தான் உன்னோட மாஸ்டர், என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா பண்ணிப்பியா அப்படின்னு கேட்கும்போது மீனாவும் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிடும். இல்ல இல்ல உனக்கு புரியல, இப்ப என் கூட வாழ்றது நல்லா இருக்கா எங்க அண்ணன் கூட வாழ்றது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே அவளும் உங்க அண்ணன் கூட தான் அப்படின்னு சொன்னோன்னே இவளுக்கு வந்து ஒரே குஷியாயிரும். அவ பாட்டுக்கு குதிக்க ஆரம்பிச்சிருவா. ஆனா டக்குன்னு ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு கேட்கும்போது அது ஒண்ணும் இல்ல, எனக்கு உங்களை பத்தி எதுவுமே தெரியாது, டேட்டா இல்ல இல்ல உங்க அண்ணனை பத்தி தான் தெரியும் அப்படின்னு சபா இவளுக்கு புரிய வைக்க முடியலையே. இப்போ ஒரு ட்ராலி ஹை ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கம் மூலையில எங்க அண்ணன் வந்து எதுவுமே யோசிக்காம நின்னுகிட்டு இருக்கான். உடனே மீனாச்சான் வந்துட்டு ஆமா உங்க அண்ணன் ஏன் எதுவுமே யோசிக்காம நிக்கணும், நீ பேசாம இரு, குறுக்க குறுக்க வராத, அந்த ட்ராக் சுவிட்ச் பக்கத்திலே நீ நிக்கிற, இந்த பக்கம் ட்ராக்ல ஒரு வயசான தாத்தா நிக்கிறான், யாருன்னே உனக்கு தெரியாது, நீ இப்ப எங்க அண்ணனை காப்பாத்துவியா அந்த வயசான ஆளை காப்பாத்துவியா அப்படின்னு கேட்டோன்னே அவ வந்துட்டு நான் ரெண்டு பேரையுமே காப்பாத்த மாட்டேன், இல்ல என்னோட ப்ரோக்ராம் படி ரெண்டு பேரையுமே நான் காயப்படுத்தவும் கூடாது, அந்த ட்ராக் சுவிட்சை நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடும். உடனே இல்ல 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 இப்ப அந்த ட்ராலி வேகமா வந்துகிட்டே இருக்கு, நீ இப்ப என்ன பண்ணுவ, எங்க அண்ணனை வந்து விட்டுருவியா அப்படின்னோடனே அவ வந்துட்டு இல்ல இல்ல டக்குமா சாமாவோட நிஜ வாழ்க்கையில எந்த ட்ராலியும் ஓடல, அதனால அவன் சேஃபா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிடும். சபா இவ என்ன சொன்னாலும் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காளே, அது ரோபோட்டு புள்ள, அதுகிட்ட போய் என்ன புரிய வைக்கணும்னு நினைக்கிற நீ? சபா ரோபோட்டுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போல அப்படிங்கும் போதே மீனாச்சன் வந்து அக்காரி நான் உன்கிட்ட உன்னை கேட்கலாமா கேளு அப்படின்னு அவ சொல்லுவா. இல்ல அன்னைக்கு வந்து என்கிட்ட அவர் லவ் பண்றேன்னு தக்குமா சொன்னா அப்பனா நான் அவனுக்கு ஸ்பெஷலா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு அவ சொல்லுவா. இல்ல என்னை விட ஒரு சூப்பர் ரோபோட் விக்குது, அதுவும் நானும் வந்து ஒரே இடத்துல இருக்கோம், அப்ப என்ன வாங்குவானா அதர வாங்குவானா அப்படின்னு கேட்கும்போது இல்ல ஒன்னதான் வாங்குவான் அப்படின்னோடனே அது அவனுக்கு லாஸ் தானே அப்படின்னு மீனா வந்து கவலைப்படும். இல்ல இல்ல அது உன்கிட்ட ஒரு வேல்யூ இருக்கு, அதுதான் லவ் அப்படின்னு அவ பேச ஆரம்பிச்சிருவான். அடுத்து அக்காரி மீனா கிட்ட உனக்கு பழைய ஓனர் ஞாபகம் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு யார் ஞாபகமுமே இல்ல, நாங்க இப்ப புதுசா விற்கும் போது எங்களோட எல்லா டேட்டாவையும் அழிச்சிட்டு தான் கொடுப்பாங்க, அதனால எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், அவங்களுக்கு வந்து நான் ஹியூமன் மாதிரி நடந்துக்கலன்னு சொல்லிட்டு என்னை வித்துட்டாங்க, சூப்பர் மீனாவை அதுக்கு பதிலா வாங்கிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு சந்தோஷம் தான் என்னன்னா அவங்க மட்டும் என்னை விற்காம இருந்திருந்தா நான் வந்து தக்குமாவை மீட் பண்ணிருக்கவே மாட்டேனே அப்படின்னு சொன்னோன்னே உடனே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருவா, சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருவா. அதே மாதிரி எனக்கு டக்குமா கிட்ட இருந்து டைமண்ட் ரிங்கும் கிடைச்சிருக்காது, நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகி பிக்னிக் கூட போயிட்டு வந்துட்டோம், நான் சீப் எடிஷனா இருக்கிறதுனால தானே இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா அக்காரியும் ஆமா ஆமான்னு சொல்லுவா. சரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, எனக்கு சூப்பர் மீனா எடிஷன் வேணும்னு பார்த்தா அது 75 லட்சம் இருக்கும், அவ்வளோலாம் என்னால அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சரி எனக்கு மெமரி கார்டாவது கொடு அப்படின்னோடனே டக்குன்னு அது நெஞ்செல்லாம் ஓபன் பண்ணி உள்ள வச்சிடும். அவன் ட்ரெஸ் கலெக்டர் பார்த்தோன்னே இவ வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் பிசிக்கலா இன்டிமேட்டா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே சரி சரி நான் தப்பான கொஸ்டினை கேட்டுட்டேன் அப்படின்னோடனே இல்ல நானும் அவனும் ஒரே பெட்ல தான் படுத்திருக்கோம், அப்ப எங்க ரெண்டு பேரும் பாடியும் டச் ஆகும், அதெல்லாம் பிசிக்கல் இன்டிமேட்ல வருமா அப்படின்னு அவ கேட்டா. ஆமா ஆமா அப்படின்னு அக்காரி கத்த ஆரம்பிச்சிருவா. அப்புறம் அக்காரி வந்துட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு இவங்க லவ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது மீனாச்சான் வந்து இந்தாங்க உங்க மெமரி கார்டு எல்லாத்தையும் நான் அதுல சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும். எல்லாத்தையும் எப்படி அதுல சேவ் பண்ண முடியும் அப்படிங்கும்போது அது ஒன்றும் இல்ல, முக்கியமான டேட்டாலாம் என் சர்வர்ல சேவ் ஆயிடுச்சு, இதுல முக்கியமானது மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவா. அடுத்தே வந்து இந்த அக்காரி இதெல்லாம் பர்ஃபியூமு என்னோட ஹேண்ட்பேக்ல இருந்தது, கையில எடுத்து இதை தடவணும் அப்படின்னோடனே மீனாச்சானும் அதை எடுத்து கையில பார்த்தோன்னே ஃபாரின் மெட்டீரியல் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி பிரச்சனை இல்லை விடு, தடவ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுவா. அக்காரி போகும்போது இந்த மெமரி கார்டு எவ்வளவு முக்கியமானது, நான் பத்திரமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போன்னு சொல்லிடும். அவனும் கிளம்பி வந்தோடனே டின்னர் வந்து ரெடி ஆயிடுச்சு, நீ கொஞ்ச நேரத்துல சாப்பிட்றலாம் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருப்பா. சரி நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டீங்க அப்படின்னு மீனாச்சான்ட்ட கேட்கும் போது அது இப்படி கையை தூக்கிட்டு சீக்ரெட் அப்படின்னு சொல்லும். அதை இப்படி சொல்லக்கூடாது, வாயில வச்சுட்டு சீக்ரெட்னு சொல்லணும் அப்படின்னு வந்து தக்குமா சொல்லுவான். டக்குன்னு அவ பக்கத்துல போயிட்டு அவளோட தலையை மோந்து மோந்து பாப்பான். என்னன்னு பார்த்தா அந்த பர்ஃபியூம் அவ தலையில தடவி இருக்கா போல இருக்கு. மீனாச்சான் உடனே குக் பண்ணிட்டு இருக்கேன்ல தலை நில்லு, அது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடட்டுமா அப்படின்னு அவன் சொல்லுவான். சரின்னு சொல்லிடும். தக்குமா வந்து நல்லா தின்னுக்கிட்டு இருப்பா. அப்ப டோய் டோய் அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும். பார்த்தா மீனாச்சானும் அக்காரியும் வந்து நல்லா மெசேஜ் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஓ இவ்வளவு தூரம் போயிடுச்சா அப்படிங்கும் போது மீனாச்சான் வந்து தக்குமா உன்னோட பர்த்டே வந்து May 21 தானே, நான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன் மனசுக்குள்ளே சொல்லிக்கோ. அடுத்தே வந்துட்டு சரி அப்போ உன்னோட பர்த்டே எப்ப மீனா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லும் போது அவன் வந்து உன்னை எப்ப தயாரிச்சாங்கன்னு சொல்லி அதையும் நம்ம பர்த்டேவா மாத்திடுவோம் அப்படின்னு சரின்னு சொல்லிடும். அதுவும் யாரா இவன் ரோபோ முழு மனுஷியா மாத்திக்கிட்டு இருக்கான் போல இருக்குது. அடுத்த நாள் அவன் வீட்டுக்கு வந்தோடனே மீனாச்சனை பார்த்தா ஒரு புது ட்ரெஸ்ஸ போட்டுட்டு தலையெல்லாம் பின்னி வேற நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும். இவன் அதை பார்த்தோன்னே டொப்புன்னு கீழே விழுந்துட்டு என்னது இது அப்படின்னு கேப்பா. அது ஒண்ணும் இல்ல அக்காரி தான் வாங்கி கொடுத்தா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நீ ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு அங்க பாருங்க நிறைய கிளாத்ஸ் இருக்கு அப்படின்னு இவ அக்காரிக்கு கால் பண்ணிடுவான். நீ தான் இவளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தியா அப்படிங்கும் போது ஆமா அப்படின்னு சொன்னோன்னே சரி அடுத்த வாட்டி காசு கொடுத்துறேன், ஏமா இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவளையும் மாத்தி விட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவன் ஏதோ பேசிக்கிட்டே இருப்பான். டக்குன்னு பார்த்தோன்னே அவ வந்து அந்த இடத்துலயே ட்ரெஸ் எல்லாம் மாத்த ஆரம்பிச்சிருவா. மாத்தாத மாத்தாத அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும் போது அவ மாத்திடுவா. அடுத்து தக்குமா டிவில பாத்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னா சேர்ந்து குளிக்கணும், குளிக்கணுமா? உடனே அவன் வந்து மீனா வந்துட்டு அப்ப நம்ம ரெண்டு பேரும் குளிக்கலாம் சேர்ந்து அப்படின்னோன்னா உன்னால அதை தாங்கிக்க முடியுமா அப்படின்னு அவன் கேப்பா. அது ஒண்ணும் இல்ல, சூப்பர் மீனா இருக்குல்ல, அது அந்த ரிவரே கிராஸ் பண்ணிருக்கு, என்னால ஒரு சாதாரண உமனை விட நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண முடியும், குளிக்க தானே நான் போறேன், அதுல என்ன பெர்ஃபார்ம் வேண்டி கிடக்கு. அடுத்து ரெண்டு பேரும் குளிக்கும் போது மீனா வந்து அந்த டிவி ஷோல சொன்ன மாதிரி நான் வேணா ஸ்கிரப் பண்ணி விடவா அப்படின்னு கேட்கும். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீ சும்மா இரு, என்னால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. வெளியில வந்தோன்னா சபா ஒரு 2 நிமிஷத்துல எனக்கு மயக்கமே வந்திருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு போதே இந்த மீனா வந்து நிக்கும். என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்கும் போது அது ஒண்ணும் இல்ல மீனா வந்து இல்ல நான் தெர்மல் பாக்ஸ் ஒழுங்கா மூடல போல இருக்கு, அதான் தண்ணி உள்ள போயிடுச்சு அப்படின்னு திறந்தோன்னா கொட கொடன்னு தண்ணி கொட்டும். உனக்கு அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிடும்.
இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயனாரா.